இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 20. Unknown Facts 10 from the Bible Part 20. தேவனுடைய கிருபையில 19 வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துக்கணும். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்தில் இருக்கின்ற ஆழமான விஷயங்கள், டீட்டெயிலா தேவன் கொடுத்திருக்கின்ற விஷயங்கள், இது எப்போ நமக்கு வந்து வெளிப்படும் அப்படின்னாக்கா, வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து Bible ஸ்டடி பண்ணும் போது சரிங்களா, அப்போ இது வந்து நமக்கு வெளிப்படும். எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் காட்டுறோமோ அந்த அளவுக்கு தேவன் நிறைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். ஏன்னா வேதத்துல கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்காக தேவன் கொடுத்திருக்கின்றாருங்க, அதுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ஸோ நம்மளும் வந்து வேத வாசிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் நம்ம வாழ்க்கையில கொடுக்கணும். 10 விஷயங்களை இந்த ஒரு காணொலியில சுருக்கமா பார்க்கலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, டெபோரால். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல்ல இருந்த ஒரு பெண் நியாயாதிபதி. இவங்க ஒருத்தர் தான் வந்து பெண் நியாயாதிபதியா இருந்தாங்க. இஸ்ரேலை வந்து காப்பாத்துறதுக்கு தேவன் இவங்களை வந்து அனுப்புறாங்க. இவங்களோட பேருக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னாக்கா, தேன் கொட்டும் வண்டு, பி அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul வந்து 2 தடவை ஸ்பெயின் நாட்டை குறித்து எழுதியிருக்கிறாருங்க. ரோமர் புஸ்தகத்துல நம்ம வந்து பார்க்கலாம். இதே ரொம்ப முக்கியம் அப்படின்னாக்கா, வேதம் வந்து ஒரு பொய்யான புஸ்தகம், அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து உண்மை இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, வாதாடுறாங்க. ஆனா அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் உண்மை, நாடுகள் வந்து உண்மை, இதுக்கு வந்து வரலாற்று ரீதியான சான்றுகள் இருக்கு அப்படின்றதுக்கு இது கூட ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம் இல்லைங்களா. அதை பத்தி நம்ம ரோமர் 15ஆம் அதிகாரம் 24ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ரோமன் சாப்டர் 15 verse 24, நான் ஸ்பெயினிய தேசத்திற்கு பிரயாணம் பண்ணுகையில் உங்களிடத்தில் வந்து உங்களை கண்டு கொள்ளவும் உங்களிடத்தில் சற்று திருப்தி அடைந்த பின்பு அவ்விடத்திற்கு உங்களால் வழிவிட்டு அனுப்பப்படவும் எனக்கு சமையாய் கிடைக்கும் என்று நம்பி இருக்கின்றேன். பாத்தீங்களா, அங்கேயும் போய் ஊழியம் பண்றாருங்க. சத்தியம் அவ்வளவு தூரம் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. ஸ்பெயின் வந்து முக்கியமான ஒரு யூரோப்பியன் நேஷன். அங்க வந்து அப்போஸ்தலர் Paul ஐ வந்து தேவன் பயன்படுத்துகின்றார் அவருடைய சுவிசேஷத்தை வந்து சொல்வதற்கு இல்லைங்களா. இன்னொரு வசனமும் பார்க்கலாம். ரோமர் 15ஆம் அதிகாரம் 28வது வசனம், ரோமன் சாப்டர் 15 verse 28, இந்த காரியத்தை நான் நிறைவேற்றி இந்த பலனை அவர்கள் கையிலே பத்திரமாய் ஒப்புவித்த பின்பு உங்கள் ஊர் வழியாய் ஸ்பெயினாவுக்கு போனேன். பாத்தீங்களா, உங்க ஊர் வழியா நான் என்ன பண்றேன், ஸ்பெயினுக்கு போறேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. சரிங்களா. சோ அவ்வளவு வந்து கிளியரா அப்போஸ்தலனாகிய Paul வந்து ஸ்பெயின் தேசத்தை பத்தி எழுதியிருக்கிறாருங்க. மூணாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ வுக்கு நிறைய டைட்டில்ஸ் இருக்குதுங்க. அதுல ஒரு டைட்டில் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா லேம்ப், அதாவது ஆட்டுக்குட்டி என்ற பெயர். இது வந்து வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல மட்டுமே 27 தடவை குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க இல்லைங்களா. ஏன்னா நமக்காக அவர் மரித்த ஒரு ஆட்டுக்குட்டியா இருக்கிறாருங்க. அவர் மறிக்கலைனாக்கா நமக்கு ரட்சிப்பே கிடைத்திருக்கிறார்.
ஆடின் இடத்தை வந்து அவர் நிரப்பினார் இல்லைங்களா? அவர் நமக்கு ஆட்டுக்குட்டியானவரா இருக்கிறார் இல்லையா? இதை வந்து நம்ம மறக்கக்கூடாது. 27 தடவை இந்த வார்த்தை வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல ரிப்பீட் ஆகுது. நாலாவது ஆச்சரியமான விஷயம்னு பாத்தீங்கன்னாக்கா, என்டையர் Bible லயே 2 பேர் தான் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒன்னு வந்து ஃபாரோ, ரெண்டாவது வந்து ஏரோது. இவங்க 2 பேர் தான் வந்து அவங்களுடைய பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி வசனங்கள் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை வந்து நம்ம ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல பார்க்கலாம். Genesis chapter 40 verse 20. மூன்றாம் நாள் ஃபாரோனுடைய ஜென்ம நாளாய் இருந்தது. பாத்தீங்களா, மூணாவது நாள் வந்து ஃபாரோட பர்த்டேவா இருந்திருக்குதுங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஃபீஸ்டெல்லாம் இருந்திருக்குது. ஸோ அன்னைக்கு நிறைய பேருக்கு ட்ரீட் எல்லாம் அவர் வந்து வச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு பர்த்டே பழைய ஏற்பாடுல. அதே மாதிரி புதிய ஏற்பாடுல வந்து ஏரோது பர்த்டே கொண்டாடுறாரு. இது வந்து மத்தேயு 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கலாம். மேத்யூ சாப்டர் 14 verse 6ல, அப்படி இருக்க ஏரோதின் ஜென்ம நாள் கொண்டாடப்படுகின்ற போது ஏரோதியாளின் குமாரத்தி அவர்கள் நடுவே நடனம் பண்ணி ஏரோதை சந்தோஷப்படுத்தினாள். பாத்தீங்களா, அங்க வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுறாருங்க. ஸோ இந்த இடத்துலதான் வந்து யோவான் ஸ்நானகரோட தலையை வந்து கிஃப்டா கேட்கறதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ பர்த்டே வந்து கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன நம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யோபோட பசங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்ட்டி கொண்டாடுறாங்க அவங்க வீட்டுல. இது கூட வந்து பர்த்டே பார்ட்டிஸா தான் இருக்கணும்ட்டு நம்புறாங்க. ஆனா அதுக்கு வந்து ஆதாரப்பூர்வமா வசனங்கள் இல்லைங்க. யோபு 1ஆம் அதிகாரம் 13ல வந்து நம்ம பாக்குறோம். பின்பு ஒரு நாள் யோபனுடைய குமாரரும் அவன் குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது, பாத்தீங்களா, புசித்து திராட்சரசம் குடித்து கொண்டு இருந்தார்கள் அப்படின்ட்டு இருக்குது. இது வந்து பர்த்டே ஃபங்க்ஷனா தான் இருக்கணும் அப்படின்ட்டு சில பேர் என்ன அங்க நம்புறாங்க. ஆனா இதுக்கு ஆதாரம் வந்து வேதத்தின் அடிப்படை இல்லைங்க. அஞ்சாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, புதிய ஏற்பாடுல Peter என்ன பண்றாருனாக்கா ஒரு முடவனை சொஸ்தப்படுத்துறாரு இல்லைங்களா? ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து பிறந்ததுல இருந்தே அவருக்கு வந்து கால் வரல, நடக்க முடியலங்க. அவருக்கு எவ்வளவு வயசுல வந்து சொஸ்தம் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா 40 வயசு இருக்கும் போது Peter அவரை வந்து சொஸ்தப்படுத்துறார். இதை வந்து கூர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்க. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம் நம்ம பார்ப்போம். ஆக்ட்ஸ் சாப்டர் 3 verse 2ல, அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். அவர் தாயின் வயிற்றிலிருந்தே நாங்க சப்பானியா இருந்துக்கிறார் அவரு இல்லைங்களா? 40 வருஷம் வரைக்கும் அவரால் நடக்கவே முடியலங்க. தேவன் வந்து பெரிய காரியத்தை Peter மூலியமா செய்யறாருங்க. இது எந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னாக்கா, பிறந்ததுல இருந்தே இந்த மனுஷன் நடக்கல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. Peter இவ்வளவு பெரிய காரியத்தை செய்யும் போது அப்போ இயேசு Christ வ நிறைய பேர் வந்து நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிராக்கலா இது வந்து இருக்குதுங்க. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 22ல இதை குறித்து வாசிக்கலாம். Acts chapter 4 verse 22.
அற்புதமாய் சொஸ்தம் பண்ணப்பட்ட மனுஷன் 40 வயதுக்கு மேற்பட்டவனாய் இருந்தான். For the man was above 40 years old. பாத்தீங்களா, ஆல்மோஸ்ட் அவர் வந்து 40 இயர்ஸ் கடந்திருக்கிறார். அவ்வளவு வருஷம் நடக்க முடியலங்க. அந்த தேவன் எவ்வளவு பெரிய காரியத்தை வந்து செய்யறாரு பாருங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. எவ்வளவு பெரிய தேவன் நம்மளுடைய தேவன். ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul வந்து ரோம் நிருபத்தை எழுதுறாரு. நிறைய ஸ்காலர்ஸ் என்ன பிலீவ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஃபீபி அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க. இவங்க மூலியமா தான் அந்த லெட்டரை வந்து அப்போஸ்தலனாகிய Paul வந்து ரோம் சபைக்கு கொடுத்து அனுப்புனார் அப்படின்றத நம்புறாங்க. இந்த வசனத்தின் அடிப்படையில் ரோமர் 16ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள், Romans chapter 16 verse 1 and 2. செங்கரியா ஊர் சபைக்கு ஊழியக்காரராகிய நம்முடைய சகோதரி பேபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு. பாத்தீங்களா, எப்படி ஏற்றுக்கொள்ளணும் அவங்கள? பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி நீங்க வந்து அவங்களை ஏற்றுக்கொள்ளணும். அவங்க வந்து ஊழியக்காரியா இருக்கிறாங்க, சபைக்கு வந்து ரொம்ப ரொம்ப புரோஜனமா இருக்கிறாங்கன்ட்டு அப்போஸ்தலனாகிய Paul ஏ சொல்றாருன்னு சாட்சி கொடுக்கிறார். அவ்வளவு முக்கியத்துவம் அவங்களுக்கு சபையில இருந்துச்சுங்க. அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா அவங்க வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள்ங்க நிறைய சகோதரிக்கு, இல்லைங்களா? எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையா இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கின்றேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதாயமாய் இருந்தவள். பாத்தீங்களா, அவங்க எப்படி இருக்கிறாங்க? ஆதாயமா இருக்கிறாங்க. இவங்களதான் வந்து ரோமர் சபைக்கு அனுப்புறாருங்க. சோ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, அந்த லெட்டரை வந்து Paul எழுதி இந்த சிஸ்டர் கையில தான் கொடுத்து அனுப்பியிருக்கணும் அப்படின்ட்டு நம்புறாருங்க. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, புதிய ஏற்பாடுல எபிரேயர் புஸ்தகம் இருக்குதுங்க. ஒரு ஒரு சாப்டர்லயும் ஒரு ஒரு அதிகாரத்திலையும் அட்லீஸ்ட் பழைய ஏற்பாடுல இருந்து ஒரு வசனமாவது கோட் பண்ணியிருக்கிறார் அப்போஸ்தலனாகிய Paul. இது கூட வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், ஆச்சரியமா இருக்குதுங்க. எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மனுஷகுமாரன் அப்படின்ற இந்த வார்த்தையை, சன் ஆஃப் மேன் அப்படின்ற இந்த வார்த்தையை இயேசு Christ கிட்டத்தட்ட 81 தடவை 4 சுவிசேஷங்களையும் பயன்படுத்துகின்றார். இவரை தவிர வேற யாருமே இயேசு Christ வை மனுஷகுமாரன் அப்படின்னு சொல்லி அழைக்கலங்க. இவர் ஒருத்தரே இந்த வார்த்தையை 81 தடவை வந்து பயன்படுத்துகின்றார். ஒன்பதாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 100க்கு அதிபதிகள் நிறைய பேர் வந்து புதிய ஏற்பாட்டுல வராருங்க. ஆனா 2 பேரோட பேர் மட்டும்தான் Bible ல மென்ஷன் ஆயிருக்குது. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, கொர்னேலியு ஒருத்தர், இன்னொருத்தர் பேர் வந்து ஜூலியஸ் அப்படின்றவர். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 1வது வசனம், Acts chapter 10 verse 1. இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்னேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். பாத்தீங்களா, இவர் வந்து இத்தாலியன் ரெஜிமெண்ட்டை சேர்ந்தவருங்க. அந்த ரெஜிமெண்ட்ல இவர் வந்து என்னவா இருக்கிறாருனாக்கா 100க்கு அதிபதியா இருக்கிறாருங்க கொர்னேலியு. அவரும் அவங்களுடைய வீட்டாரும் என்ன பண்றாங்க, ரட்சிக்கப்படுறாருங்க, இயேசு Christ வை வந்து ஏற்றுக்கொள். அடுத்து அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 1வது வசனம், Acts chapter 27 verse 1. நாங்கள் இத்தாலியா தேசத்துக்கு கப்பல் ஏறி போகும்போது தீர்மானிக்கப்பட்ட பொழுது Paul ஐயும் காவலில் வைக்கப்பட்டிருந்த வேறு சிலரையும் அகஸ்து பட்டாளத்தை சேர்ந்த யூலியு என்று பேர் கொண்ட நூற்றுக்கு அதிபதியினிடத்தில் ஒப்புவித்தார்கள். Paul என்ன பண்றாங்க, இந்த ஒரு நூற்றுக்கு அதிபதியினிடத்துல ஒப்புவிக்கிறாங்க. அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜூலியஸ். அகஸ்டஸ் பேண்ட்ல வந்து இவர் வந்து ஒரு நூற்றுக்கு அதிபதிங்க. 200வது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, யோபு 38ஆம் அதிகாரத்துல இருந்து 41வது அதிகாரம் வரைக்கும் தேவன் யோபின் இடத்துல பேசுறாருங்க. ரொம்ப ஐகானிக்கான ஒரு மொமெண்ட். இந்த ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம பார்க்கும் பொழுது குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, தேவன் கிட்டத்தட்ட 63 கேள்விகளை யோபை பார்த்து கேட்கிறாருங்க. நான் இந்த உலகத்தை படிக்கும் போது நீங்க எங்கே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான கேள்விகளை யோபு தேவனிடத்துல பார்த்து கேட்கிறாருங்க இல்லைங்களா? ஆனா தேவன் பேசும்போது அவர் வந்து வாயை மூடிக்கிறாருங்க இல்லைங்களா? சோ தேவனை கேள்வி கேட்கறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, அதிகாரமும் இல்லைங்க. தேவன் பெரியவர், அவர் செஞ்சா அது சரியாதான் இருக்குங்க. ஏன்னா நம்மளுடைய நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, அவர் யோசனையில் பெரியவர், அவர் செஞ்சா எல்லாமே பர்ஃபெக்ட்டுங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை எப்போதுமே ஒரு பிளெஸடான வாழ்க்கையா இருக்குங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகளுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் நிறைய ஆச்சரியமான விஷயங்களோட அடுத்த காணொலியில நம்ம வந்து தேவனுடைய சித்தம் இருந்தால் சந்திக்கலாம். Thank you so much. Amen.